முதல் நட்சத்திரமாக நம்ம வந்து அஸ்வதி நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் எப்படி இருக்குது, அந்த நட்சத்திரத்தினுடைய பலன்கள் எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஆண் நட்சத்திரம் இல்லாட்டினா அலி நட்சத்திரம், அதாவது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லைன்ற நடுத்தன்மையாக உள்ள நட்சத்திரம். தலை மூளை அந்த இடங்களை குறிக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்க பார்த்த உடனே எல்லாரையும் எடை போடக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க, மனசாட்சியோடு இருப்பாங்க, எதையும் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு செய்கிறவங்களா இருப்பாங்க. ஆன்மீக நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். ரொம்ப சிறந்த சிந்தனையாளராக இருப்பாங்க. செவ்வாய் அதிபதின்றதுனால தன்மானம் உள்ளவங்களாக இருப்பாங்க. எல்லா நமக்கு தனக்கு வந்து மரியாதை இல்லாத இடத்துல அவங்க செய்ய மாட்டாங்க. அதனால் தன்மானம் உள்ளவங்களாக இருப்பாங்க. யாருக்கும் பணிஞ்சு போக மாட்டாங்க. பிடிவாதமாக இருப்பாங்க. சுய சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. அதனால் ஆனால் பிடிவாதம்னா நீங்கள் சண்டை போடுறதில்லை. இவங்க அடமெண்ட்டாக யாரும் சொன்னாங்கன்னா சரி சரின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக இவங்க என்ன நினச்சாங்களோ அதே செய்வாங்க. அது மாதிரி இவங்களுடைய நடவடிக்கைகளில் இவங்க பிடிவாதமாக இருப்பாங்க. பிறர் சொல் கேட்காதவங்க, தன்னம்பிக்கை அதிகம் உள்ளவங்க, வாதத்தில் வந்து நல்லவங்க. இவங்கள்ட்ட வந்து நல்ல ஆர்கியூமெண்ட் நல்லா பண்ணுவாங்க. நிறையா பேர் வந்து மேடை பேச்சுக்கள் வந்து பேசுகிறவங்களா இந்த அஸ்வதி நட்சத்திரங்களாக இருப்பாங்க. பேசுறது மட்டும் இல்லை, கைத்தட்டல் வாங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேடை பேச்சு பேசி கைத்தட்டல் வாங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய குடும்பத்தை முதல்ல நம்ம பார்த்தோம்னா இவங்களுக்கு வந்து நண்பர்கள் வட்டாரம் வந்து அதிகமாக இருக்கும். அஸ்வதி நட்சத்திரத்துக்கு நண்பர்கள் வட்டாரம் அதிகமாக இருக்கும். நல்லவர்களாக அதில் வந்து நல்லவங்களாக தேர்ந்தெடுத்து இவங்க ஃப்ரெண்ட் ஆக்கிக்குவாங்க. இவங்களே வந்து செலக்ட் பண்ணி அவங்களா வந்து இவங்களாம் நல்லவங்க, இவங்க கூட தான் பழகணும் அப்படின்ற மாதிரி இவங்களே வந்து ஆட்களை செலக்ட் பண்ணி இவங்க அவங்க கூட பழகுவாங்க. ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் பலமாக இருந்தால் வந்து இந்த இவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி, அது மாதிரி ஏழாம் வீட்டுக்கு அதிபதி. அதனால் சுக்கிரன் இவங்க ஜாதகத்தில் பலமாக இருந்தால் இவங்க வந்து காதல் திருமணம் பண்ணுறவங்களா இந்த அஸ்வதி நட்சத்திரங்க இருப்பாங்க. குடும்பத்தில் ரொம்ப அக்கறையோடு இருப்பாங்க. குழந்தைங்களை வந்து நல்ல கண்ணும் கருத்துமாக வளர்க்குறவங்களா இருப்பாங்க.